பொலனறுவையிலேருந்து வாரேன் மூன்று வருஷமாக இடுப்பு கடுப்பும் கா காலுக்கு கீழே சரியான கடுப்பாக இருக்கேன் இப்போ.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த உச்சந்தலையில இருந்து இந்த குதிகால் வரைக்கும் இப்பொழுதே உம்முடைய தெய்வீக கடந்து செல்லுகிறது. Leave in the name of Jesus. பாருங்க, இப்போ கடுக்குதாண்டு.
இடுப்பு நோவு கொஞ்சம் இருக்கு.
காலில் இல்லை, திரும்ப இயேசுவின் நாமத்திலே உம்முடைய நாமத்திலே சுகம் உண்டாவதாக. பாருங்க, இப்போ இருக்காண்டு.
இல்லை.
போனதுக்கு வழங்கி ஆண்டவராய் இயேசுல நம்பிக்கையா இருங்க புலனர்விலிருந்து வாரான் கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க.